அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிறது மகர ராசிக்காரர்களுக்கான பலன்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது மார்ச் 26ஆம் தேதி முதல் கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். கிரகங்களினுடைய அமைப்பை பொறுத்து தான் ஒவ்வொரு மாத பலன்களும் கணிக்கப்படுது. அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் மார்ச் 26ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா பங்குனி மாத பிறப்பு இருக்கும், சூரிய பகவானினுடைய பெயர்ச்சி நடைபெற்றிருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 29ஆம் தேதி அதாவது சனி பகவானுடைய பெயர்ச்சி இருக்கு. ராகு பகவான் சனி பகவானினுடைய சேர்க்கையும் இருக்கும். அதே மாதிரி சூரிய பகவான் மற்றும் சனி பகவானினுடைய சேர்க்கையும் நடைபெறுது. அது மட்டும் இல்லாமல் சூரிய கிரகணம் அமாவாசை இணைந்து வரக்கூடிய ஒரு நாள். இப்படி பல்வேறு நிகழ்வுகளை அடக்கியிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோஸ்க்கு பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா பல விஷயங்களில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் சுபமாக அனைத்துமே முடியும் அப்படின்னு சொல்லலாம். பொது நலனுடனோ அனைவரிடமோ அனுசரித்து செல்லக்கூடிய தங்களுக்கு இந்த காலம் பல நன்மைகள் நடைபெறவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது. அதே மாதிரி இந்த நேரத்தில் திருமணத்தில் இருந்த தடை தாமதங்கள் விலகும். புத்திர பாக்கியம் கிடைக்கப்பெறாமல் இருந்தவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கப்பெறக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி குழந்தைகள் வழியில் சுப செய்திகளும் மகிழ்ச்சியான சூழ்நிலைகளும் நன்மைகளும் ஏற்படும். பொழுதுபோக்கு தொடர்பான செயல்பாடுகளில் ஆர்வம் குறையலாம். வாகனம் மாற்றுவது தொடர்பான செயல்பாடுகளில் இருந்து வந்த இழுபறிகள் நீங்க பெறுவீங்க. உடன் இருக்கிறவங்க பற்றிய புரிதல்கள் மேம்படும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் அரசு தொடர்புகளின் மூலமாக சாதகமான சூழ்நிலைகள் ஏற்படலாம். நீண்ட தூர பயணங்களால் நன்மை உண்டாகும். ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருக்கவங்களுக்கு எண்ணிய முடிவுகள் காலதாமதமாகி கிடைக்கப்பெறுவீங்க. தந்தையிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கள் பெறலாம். அதே மாதிரி அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகள் தங்களுக்கு கிடைக்க அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாட்டு தொடர்பான வர்த்தகத்தில் அரசு விதிகளுக்கு கட்டுப்பட்டு செயல்படுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி நிம்மதி கிடைக்கப்பெறுவீங்க. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கலாம். பயணங்களின் மூலமாக எதிர்பார்த்த சில புதிய வாய்ப்புகள் உண்டாக பெறுவீங்க. இழுபறியான காரியங்கள் சாதகமாக முடிவடையும். பிற மொழி பேசக்கூடிய மக்களின் மூலமாக புதிய அனுபவம் கிடைக்கப்பெறுவீங்க. ஆடம்பரமான பொருட்களின் மீது ஆர்வம் அதிகரிக்கலாம். அதே மாதிரி மனதில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சி அடைவீங்க. முயற்சிகளில் இருந்து வந்த தடை தாமதங்களை வெற்றி கொள்வீங்க. புதிய தொழில்நுட்ப கருவிகளின் மீதான ஆர்வம் அதிகரிக்கலாம். எதிரிகளை வெற்றி கொள்வதற்கான புதிய வியூகங்கள் கை கொடுக்கும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீங்க. உடன் பிறந்தவங்க மற்றும் உறவினர்களின் மூலமாக அனுகூலமான சூழ்நிலைகள் உண்டாக பெறும். உங்களை பற்றிய சில வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளியும் வைப்பீங்க.
எதையும் சமாளிக்கும் தன்னம்பிக்கையும் மனப்பக்குவமும் உண்டாக பெறலாம். மறைமுகமாக இருந்து வந்த சில திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுக்களை பெறுவீங்க. தாய்மாமன் வழியில எதிர்பார்த்த சில உதவிகள் காலதாமதமாக கிடைக்கப்பெறும். உடன் பிறந்தவர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். செல்வ சேர்க்கை சார்ந்த சிந்தனைகள் மனதில் மேம்படும். எதிர்காலம் சார்ந்த தெளிவான முடிவுகளை எடுப்பீங்க. நெருக்கமானவர்களை பற்றிய புரிதலும் உங்களை பற்றிய பலம் மற்றும் பலவீனங்களையும் புரிந்து கொள்வீங்க. மாணவர்களுக்கு கல்வி நிமித்தமான ஆலோசனைகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த இன்னல்கள் குறையும். வளர்ப்பு பிராணிகளிடம் கவனத்துடன் இருக்க பாருங்க. வெளியூர் மற்றும் வெளிநாட்டு தொடர்பான கல்வி சார்ந்த முயற்சிகளில் சிறு தடைகளும் உருவாகலாம். தடைபட்ட தனவரவு கிடைக்கப்பெறுவீங்க. வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கான சூழ்நிலை இருக்கு. பொன் பொருட்களின் மீதான ஆர்வம் மேம்படலாம். கிடைக்கிறதுல பேராசையின்றி செயல்பட பாருங்க. கடன் சார்ந்த செயல்பாடுகளில் இன்னல்கள் குறையும். செலவுகளை குறைத்து சேமிப்புகளை மேம்படுத்துவது தொடர்பான முயற்சிகள் ஈடேறும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா,
வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா மறைமுக எதிரிகள், மறைமுக எதிர்ப்புகள் போன்றவை அடிக்கடி தொந்தரவு செய்யத்தான் செய்யும். அதனால சிந்தித்து செயல்படுவது அவசியமான ஒன்றுங்க. கிரகங்களினுடைய அமைப்பு பெரும்பாலும் உங்களுக்கு ஓரளவுக்கு அதாவது பிரச்சனைகளை பெரிதாக்காம பார்த்து கொள்ளும். ஆனால் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வகையில் இந்த காலம் அமையப்பெறுகிறது. 1000 பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்தாலும் அதை நீங்கள் திறம்பட எளிதாக தைரியமாக எதிர்கொண்டு வெற்றி காணக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு மற்றொரு புறம் இருக்கிறது அப்படிங்கிறத நினச்சி நீங்கள் சந்தோஷப்படலாம். சனி பகவானினுடைய தாக்கம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சற்று அதிகமாகவே இருக்க பெறும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எதற்கெடுத்தாலும் கோபப்படுவது, எதற்கெடுத்தாலும் டென்ஷன் ஆகுறது போன்ற விஷயங்களை அறவே தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி ஏதாவது முக்கிய முடிவு நீங்கள் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் தீர ஆலோசனை பண்ணுங்க. ஆற போட்டு முடிவெடுங்க. ஒரு முறைக்கு 1000 முறை கூட நீங்கள் யோசித்து முடிவெடுங்க. ஆனால் டக்கு டக்குன்னு உடனுக்குடன் நீங்கள் முடிவெடுக்கிறதோ, அவசரத்தில் முடிவெடுக்கிறதோ, இல்லை இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்ற மாதிரியான ஒரு அலட்சியத்தில் முடிவெடுக்கிறதோ வேண்டாம். அது உங்களுக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்திடும். திருமண வரனை பொறுத்த வரைக்கும் பொறுமை அப்படிங்கிறது அவசியமாகிறது. அவசர அவசரமாக பெண் பார்க்கறது, மாப்பிள்ளை பார்க்கறதுன்னு பார்த்து தேவையில்லாத பிரச்சனையில் சிக்காதீங்க. அதனால் பெண் திருமண முயற்சியில் ஈடுபடுறீங்க அப்படின்னா நிதானமாக இருங்க, பொறுமையாக எல்லாத்தையும் தீர ஆலோசனை பண்ணுங்க. அந்த குடும்பம் சரி வருமா, எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு ஏற்றவாறு உங்களுடைய குடும்பத்திற்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் ஏற்றவாறு அந்த வரன் இருக்க பெறுமா அப்படிங்கிறத 1000 முறை யோசித்த பிறகு திருமண முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடலாம். அதை விட்டுட்டு நீங்கள் அவசர அவசரமாக பெண் கிடைச்சா போதும், மாப்பிள்ளை கிடைச்சா போதும் அப்படின்ற மாதிரி அவசர அவசரமாக திருமண முயற்சிகளில் ஈடுபடாதீங்க. அது எதிர்காலத்தில் பிரச்சனையை கண்டிப்பாக உண்டு பண்ணும். அதனால் திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும், திருமண வரனை பொறுத்த வரைக்கும் பொறுமை காப்பது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. சிந்தித்து செயல்பட வேண்டியது அதை விட முக்கியமான ஒன்று. அதே மாதிரி உத்தியோகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா உத்தியோகத்தில் பலவிதமான எதிர்ப்புகள் உங்களுக்கு இருந்திருக்கும். சகப்பணியாளர்களே உங்களுக்கு விரோதிகளாக மாறியிருப்பாங்க. அவர்கள் உங்களை பற்றி குறை சொல்வது, கோல் மூட்டுறது, தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்குவது அப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனைகளை சகப்பணியாளர்கள் மூலமாக பல மகர ராசி அன்பர்கள் அனுபவித்திருப்பீங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய குடும்ப விஷயமோ தனிப்பட்ட விஷயமோ இல்லை பணியிடம் சார்ந்த ரகசியங்களையோ சக பணியாளர்கள் மத்தியில் நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அது உங்களையே பிரச்சனையை இட்டு வந்து விட்டுடும். உங்களுக்கே அது பிரச்சனையாக கொண்டு வந்து விட்டுடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சகப்பணியாளர்கள் இடத்துல எந்த அளவுக்கு பேசணும், எந்த விஷயத்தை பகிர்ந்துக்கணுமோ அதை மட்டும் பகிர்ந்து கொள்ளுங்க. தேவையில்லாத விஷயத்தை பற்றி நீங்கள் பேச வேண்டாம்.
அதே மாதிரி சிறிய நிறுவனங்களில் பணிபுரியக்கூடிய பணியாளர்கள் தங்களுடைய சம்பளத்தை பெறறதுல சிறிது தாமதத்தை சந்திப்பாங்க. மேலும் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஓரளவுக்கு மட்டும்தான் சிறப்பாகவே இருக்கும். பெரும்பாலும் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி ஆரோக்கியத்திலையும் சில ஏற்றத்தாழ்வுகளை நீங்கள் உணரலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் அனுசரணையோடு நடந்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பல விஷயங்கள் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் நினச்சது ஒன்று, ஆனால் நடக்கிறது இன்னொன்று அப்படின்ற மாதிரி இருக்குங்க. அதனால் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட பாருங்க. அதே சமயம் புதிய வாய்ப்புகள் பெற ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலர் அந்த வாய்ப்பை கை நழுவவும் விடுவீங்க. அதனால் கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. குடும்ப வாழ்க்கைக்கும் முக்கியத்துவம் கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப அவசியங்க. நிதி நிலைமை அப்படிங்கிறது சீராக இருக்கும். அதே சமயம் தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே போல் தொழில் முன்னேற்றத்துடன் தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். குடும்ப உறவுகளில் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதனால் நிதானமாக பேசுவதோடு வெளிப்படையான மனநிலையோடு அணுகுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய தொழில் மட்டும் தனிப்பட்ட வாழ்க்கை சமநிலைப்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. வேலை தொடர்பாக புதிய திட்டத்தில் பணியாற்றுறதுனால நற்பெயரும் சிறப்பான வாய்ப்புகளும் தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே மாதிரி மற்றொருபுறம் தேவையற்ற செலவுகளை குறைத்து கொள்வது அவசியம். இந்த காலத்தில் கோபம், உணர்ச்சி வசப்படக்கூடிய சூழ்நிலை அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதனால் உங்களுடைய மனநிலையை நிதானமாக பராமரிக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று. வேலை போல அதிகமாகவே இருக்குங்க. இருந்தாலும் உங்களுடைய கடின உழைப்பால் அனைத்து சவால்களையும் சிறப்பாக முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். குடும்ப உறவுலையும் சில பதட்டமான சூழல் இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுல நிதானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நிதிநிலை சுமாராக இருக்கும். முதலீடுகள் விஷயத்துல அதீத கவனத்தை செலுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று.